வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை ஏற்றுமதியாளர்களுக்கான இலகுபடுத்தப்பட்ட பெறுமதிசேர் வரியை ரத்து செய்ய வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கோரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளை சந்தித்த போது அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். சஜித் பிரேமதாசா சர்வதேச நாணய நிதிய குழுவின் தலைவர் மற்றும் பிரதி தலைவர் ஆகியோரை கொழும்பில் சந்தித்துள்ளார். இதன்போது இலகுபடுத்தப்பட்ட பெறுமதிசேர் வரி ரத்து செய்யப்பட்டால் இலங்கை ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தனது கோரிக்கையை பரிசீலிக்குமாறு சஜித் பிரேமதாசா சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாவட்டத்தில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரையில் ஒப்படைக்கவில்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் துறைசார் அமைச்சரினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி 3 வாரங்கள் கடந்துள்ளன. எனினும் அவர் குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தை பொது நிர்வாக அமைச்சிடம் இதுவரையில் ஒப்படைக்கவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்பு சலுகைகள் ரத்து செய்யும் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கடந்த மாதம் உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறியிருந்தமை என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சிறுவர் தடுப்பு மையங்களில் உள்ள சிறுவர்களின் எண்ணிக்கை தற்பொழுது குறைவடைந்துள்ளதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் மேல் மாகாணத்தில் அதிகளவான சிறுவர்கள் நன்னடத்தை நிலையங்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த திணைக்களத்தின் உதவி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் அதிகளவான சிறுவர் பராமரிப்பு மையங்கள் உள்ளதனால் அங்கு அதிகளவான சிறுவர்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தற்பொழுது சுமார் 9,000 சிறுவர்கள் சிறுவர் தடுப்பு மையங்களில் பராமரிக்கப்படுவதாக நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமை பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியராட்சி எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சட்டவிரோத சொத்துக்களை பெற்றமை தொடர்பான சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கடந்த வருடம் டிசம்பர் மாதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அவர் முன்னிலையாகி இருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இந்திய எரிசக்தி அமைச்சர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். இதன்போது மின்சார கட்டமைப்பு இணைப்பு மற்றும் இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு எரிசக்தி ஏற்றுமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் போன்ற இருதரப்பு திட்டங்கள் குறித்தும் அவர் கலந்துரையாடியுள்ளார். குமார ஜெயக்கொடி இந்தியாவிற்கு சென்றிருந்த போது இந்திய மின்சார வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சர் ஸ்ரீ மனோகர்லால் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சர் பிரகலாத் ஜோஷி ஆகியோருடன் கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் 16 வயது சிறுமி ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய ஒருவருக்கு 10 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி NMF Abdullah இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் திகதி தொடக்கம் 31ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் திருகோணமலை சேதுநுவர பகுதியில் இந்த பாலியல் வன்புணர்வு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபரால் 5 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதிதாக 14 பிரதி காவல்துறை மா அதிபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதன்படி காவல்துறை போதைப் பொருள் பணியகத்தின் பிரதி காவல்துறை மா அதிபராக GLA Dharmasena நியமிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் கேகாலை காவல்துறை பிரிவுக்கு இடமாற்றம் பெற்று சென்ற பிரதி காவல்துறை மா அதிபர் ஒசான் கேத விதாரணவுக்கு பதிலாக GLA Dharmasena நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை புதிதாக 10 சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையின் ஊடக பேச்சு தெரிவித்துள்ளது. தம்புள்ளை சிறப்பு பொருளாதார மையத்தில் தற்பொழுது 1 கிலோ தேசிக்காய் 1700 ரூபாய் முதல் 1800 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தம்புள்ளை வர்த்தக சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். தேசிக்காய் அறுவடை குறைந்து தேவைக்கு ஏற்ப விநியோகம் செய்ய முடியாதால் அதன் விலை உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். 1 கிலோ பூசணிக்காயின் மொத்த விலை 30 முதல் 60 வரை அதிகரித்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். 1 கிலோ கத்தரிக்காய் 230, 1 கிலோ பீட்ரூட்டு 50 முதல் 60 வரை, 1 கிலோ தக்காளி 110 ரூபாவும், 1 கிலோ வெண்டைக்காய் 160 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவில் வேகமாக பரவி வரும் இன்ஃபுளுன்சா virus தொடர்பில் இலங்கையர்கள் அச்சமடைய தேவையில்லை என சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. H3N2 என அறியப்படும் குறித்த இன்ஃபுளுன்சா virus தொற்று தொடர்பில் வழங்கிய விசேட செவியிலேயே பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் கான்சக விஜயமுனி இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் வடக்கு பிராந்திய மாநிலங்களில் இந்த virus தொற்று அதிகரித்து செல்கிறது.
இந்த நிலையில் இலங்கையிலும் H3N2 என அறியப்படும் குறித்த இன்ஃபுளுன்சா virus பரவக்கூடும் என அச்சம் வெளியிடப்படுகிறது. அதன்படி இலங்கையில் இதற்கான சாத்தியங்கள் காணப்படுகிறதா, அதன் தாக்கங்கள் அதிகரிக்குமா உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் பிரதேச சுகாதார அமைச்சரிடம் கேட்டபோதே இதற்கு பதில் வழங்கிய பிரதேச சுகாதார அமைச்சர் வைத்தியர் கன்சக விஜயமுனி H3N2 என அறியப்படும் குறித்த இன்ஃபுளுன்சா virus சாதாரண virus தொற்றாகவே காணப்படும் எனவும் கூறியுள்ளார். இதனால் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மக்கள் இந்த virus தொடர்பில் அச்சமடைய தேவையில்லை எனவும் தொற்று ஏற்பட்டால் வழமையாக சிகிச்சைகளை பெறும் வகையில் சிகிச்சைகளை பெற்றுக் கொள்வது போதுமானதாக அமையும் எனவும் பிரதேச சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மத்திய பிலிப்பீன்ஸில் ஏற்பட்ட நில அதிர்வினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 72ஆக உயர்ந்துள்ளது. அந்த நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளன. அத்துடன் தேடுதல் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் 6.9 ரிக்டர் அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. நில அதிர்வினால் சுமார் 294 பேர் காயமடைந்துள்ளதுடன் 20,000 பேர் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர் எனவும் அந்த நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடனிடம் தோல்வி கண்டு பதவி இழந்த ட்ரம்ப் ஆதரவாளர்கள் வெள்ளை மாளிகைக்கு எதிராக கடந்த 2021ஆம் ஆண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ட்ரம்பின் ஆதரவாளர்கள் அமெரிக்கா நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட்டனர். இந்த வன்முறையின் போது ஆதரவாளர்களை தூண்டும் விதமாக பதிவிட்டதாக கூறி ட்ரம்பின் டுவிட்டர் கணக்கிற்கு அந்நிறுவனம் நிரந்தர தடை விதித்தது. இதேபோல் பேஸ்புக்கை பயன்படுத்த ட்ரம்பிற்கு குறைந்தபட்சம் 2 ஆண்டுகள் தடை உள்ளதாக பேஸ்புக் நிறுவனம் தெரிவித்தது. இதே வன்முறை காரணமாக கூகுளின் ஒரு அங்கமான யூடியூப்பும் ட்ரம்பின் காணொலிகளை முடக்கியது. வன்முறை தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கங்களில் ட்ரம்ப் பல்வேறு காணொலிகளை பதிவிட்டிருந்தார். இதனால் எக்ஸ், பேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கங்களிலிருந்து அவரது கணக்கு நீக்கப்பட்டது. இதனால் ஒரு வருடம் கழிந்து சொந்தமாக ட்ரூத் சோசியல் என்ற சமூக வலைதளத்தை தொடங்கினார். அதே யூடியூப் கணக்கு நீக்கப்பட்டதற்கு எதிராக ட்ரம்ப் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். புளோரிடா நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது கணக்கை நீக்கியதற்காக ஜனாதிபதி ட்ரம்பிற்கு 2000 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உள்ளதாக யூடியூப் நிறுவனம் தெரிவித்தது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.